Welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நான் hanger collections பார்த்துட்டு இருக்கும்போது இந்த பாந்தினி கலெக்ஷன்ஸ் வந்து நான் பார்த்தேங்க. ஸோ இந்த பாந்தினி கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டின்னா நானூற்றி பதினஞ்சு ரூபாய்க்கு இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இந்த பாந்தினியோட நம்ம வந்து கான்ட்ராஸ்ட் ப்ளவுசஸ் கூட நம்ம மேட்சப் பண்ணி நம்ம வியர் பண்ணிக்கலாம். ஸோ பிங்க் இருக்குது, ப்ளூ இருக்குது, எல்லோ இருக்குது, அதுக்கப்புறம் க்ரீன். ஸோ இந்த நாலு கலர்ஸையும் நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. நான் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு தரேன்.
இந்த மட்டும்
ஆ ஸோ அந்த எல்லோ ஒரு கஸ்டமர் எடுத்திருக்காங்க. ஸோ நம்ம வந்து இந்த மூணு கலர்ஸ் பார்க்கலாம், அடுத்து எல்லாமே பார்க்கலாம். காட்டுறீங்களாப்பா?
அக்கா இந்த இது காமிங்க அப்படி அக்கா.
ஃபுல்லாகவே ஓப்பன் பண்ணிக்கா. ஸோ பாந்தினி டிசைன் இதுக்கு வந்து நீங்கள் எல்லோ ப்ளவுஸோட மேட்சப் பண்ணிக்கலாம். எல்லோ டிசைன் வரனால இல்லை ஒயிட்டோட ப்ளவுஸ் மேட்ச் பண்ணிக்கலாம். ஆனால் சாரியோட வரக்கூடிய ப்ளவுஸ் இதுதான். இது வந்து முந்தான. ஓகே, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே இருக்கக்கூடிய டிசைன் இந்த பாந்தினி டிசைன். ஸோ இந்த பாந்தினி நாலு சாரீ வந்து பார்க்கும் போதே ஹேண்ட் கலர் ரொம்ப அழகாக தெரிஞ்சிச்சுங்க. அதனால தான் இந்த பாந்தினியை தனியாகவே நான் ஒரு வீடியோவாக உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணுறேன். நல்லா திக்கனான ஒரு மெட்டீரியலாக இருக்குது, டோலா மெட்டீரியல். ஸோ சுத்தமாக உங்களுக்கு டிரான்ஸ்பரன்ஸே இருக்காது. ஸோ அப்படி ஃப்ளோ ஃப்ளோட்டிங் விட்டு கூட நீங்கள் வியர் பண்ணிக்கலாம், சுத்தமாக டிரான்ஸ்பரன்ஸே இருக்காது. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது வந்து முந்தான. என்னக்கா? ஆ நல்லா இருக்கு. இது ப்ளவுஸு.
சாரி அப்படியே மூணு அறுபது.
ஆ இது சாரீ உள்ள இருக்க ஒரு டிசைன். இது ப்ளவுஸு, இது முந்தான.
ஃபர்ஸ்ட் மிரர் என்ன வச்சு
ஸோ அடுத்து பிங்க் இருக்குது, பார்க்கலாம்.
இந்த பாந்தினிக்கு அதை அவங்க எடுத்துட்டாங்க. இந்த எழுநூத்தி முப்பத்தஞ்சு அவங்க எடுத்துட்டாங்க. ஆ, அதுல போட்டு விடுக்கா, அதுல நிறைய இருக்கு.
ஸோ இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஸோ நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு பிங்காக இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு மூணு கலர்ஸ் பார்த்துருக்கோம். இன்னும் வந்து இருக்கக்கூடிய கலர்ஸ் பார்க்கலாம். இன்னும் இதில் வேறு கலர் என்ன இருக்குது? ரெட்டு ரெட்டு தாங்க. ஸோ ப்ளூ பார்த்தோம், ரெட்டும் இதுவும் தாங்க. மெஜந்தா கலர் ரெட்டு, இந்த கலர் அந்த அதையும் பார்த்துட்டு தந்துடுறேன். ஸோ இந்த ஒன்றும் அந்த மூணு கலரையும் நம்ம பார்த்துட்டு அவங்க கஸ்டமர் பார்த்துட்டு இருக்காங்க, கொடுத்துடலாம். அக்கா இன்னும் மூணு கலர் இதை காட்டுங்க.
இதுல கலர் காமிக்கிறீங்களா?
ஸோ அழகான ஒரு எல்லோ.
இந்தா இருக்கு, இந்தா ஒண்ணு தானா?
ஸோ அழகான ஒரு எல்லோவில் இருக்குது. இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஸோ அடுத்த கலர் பார்க்கலாம். இது மெஜந்தா கலர். என்னக்கா இது என்ன கலருக்கா?
ஆ correct.
Magenta colour. So இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு, இது சாரி உள்ள ஃபுல்லாக இருக்கிற டிசைன். ஓகேக்கா.
மேடம் இதை பார்த்துக்கிட்டே இருப்பாங்களா?
ஆமாம். ஸோ அடுத்து வந்து ரெட்டு பார்க்கலாம். ரெட்டு தான் வந்து எல்லாத்தையும் அடித்து தூக்க போகுது. ரொம்ப அழகாக இருக்குது. சாரி கூட உங்களுக்கு ப்ளவுஸ் வருதுங்க. ஸோ ரொம்ப அஃபோர்டபுளான பட்ஜெட்லேயும் இந்த கலெக்ஷன்ஸ் இருக்குது. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி பதினஞ்சு ரூபா இருக்கக்கூடிய சாரீ தான். இது பிரிண்ட் கம்மியாக இருக்கும். பேக் சைடா?
இல்ல இல்ல பேக் சைடு
ஆ ஓகே, இந்தா இருக்குது. இது ஃப்ரண்ட் சைடு முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். இந்த பிரிண்ட் போகாதுல்லக்கா, சாரியோடய வரக்கூடிய பிரிண்ட்டு.
Oil print.
So இது வந்து சாரியோடய வரக்கூடிய பிரிண்ட்டு, அதனால் போகாது. சூப்பராக இருக்குது. இன்றைக்கி பார்த்தா பாந்தினி கலெக்ஷன்ஸ் செமையான கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து அக்யூரேட்டாக தேடி தேடி உங்களுக்கு போட்டுட்ருக்கோம். ஸோ நீங்கள் வந்து தேடி அலைஞ்சு பார்க்க வேணாம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா போதும். புது கலெக்ஷன்ஸ் என்னெல்லாம் வந்திருக்கோம் நீங்கள் ஜஸ்ட் வந்து வீட்டில் இருந்தபடியே பார்த்துக்கலாம். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸோட, புது அப்டேட்ஸோட, புது வெரைட்டிஸோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.